பசுமை அகர்லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் வீரகனூரில் உள்ளது இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் ஐந்து ஏக்கர் உள்ளது மண் பார்த்திங்கன்னா நிலம் இந்த நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலிருந்து ஒரு முந்நூறு அடி பாதையில் செல்ல வேண்டும் இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு இபி சர்வீஸ் இரண்டும் உள்ளது இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்பு இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழிருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்